அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேஃபா தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்க. காலையிலே கையில பையோட கறிக்கடை கிளம்பியாச்சு. இதுல அப்பப்ப இந்த மழை வேற டிஸ்டர்பன்ஸ், மழையோட நனைஞ்சிட்டே வீடு வந்து சேர்ந்துட்டேன். கடைக்கு போனோமா கறி வாங்கிட்டு வந்தோமான்னு இருக்கணும். அங்க போயிட்டு நிக்க முடியாம சப்போர்ட்டுக்கு செவத்துல சாயிரேன்னு ட்ரெஸ் எல்லாம் கறியாக்கிட்டு வந்ததுதான் மிச்சம். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும், அதை அப்புறம் யோசிச்சுக்கலான்னு வாங்கிட்டு வந்த கையோட வேகமா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு கடகடன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன்னா, தீபாவளினாலே எங்களுக்குலாம் மெயின் இந்த இட்லியும் மட்டன் குழம்பு தான். அது ரெடி பண்ணிட்டேன். அது இல்லைன்னா என்னமோ அன்னைக்கு டேவே ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். கூடவே சிக்கன் ட்ரை கிரேவியா பண்ணிட்டு கொஞ்சத்தை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணி உள்ள எடுத்து வச்சிட்டேன், லஞ்சுக்கு பொரிச்சுக்கலான்னு. அப்புறம் சைட்லேயே பருப்பு வடைக்கு ரெடி பண்ணி அதையும் ஒரு சைடு ரெடி பண்ணிட்டேன். என்னோட டார்கெட் எயிட் தேர்ட்டிக்குள்ள சமையல் வேலையை முடிச்சிடணும். நாள் ஃபுல்லாக அந்த கிச்சனுக்குள்ள இருந்துட்டு டயர்டாக விரும்பல. அதனால கடகடன்னு எட்டரைக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அப்புறம் மெயின் அந்த முறுக்கு அதிரசம்லாம் சுட்டிருந்தேன், குலாப் ஜாமுன் ரெடி பண்ணியிருந்தேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்றேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் என்னோட பையனும் அழகா ரெடி ஆயிட்டு வந்துட்டோம். இதுதான் எங்களோட தீபாவளி ட்ரெஸ். என்னோட ஹஸ்பண்ட்க்கு வழக்கம் போல டியூட்டி தான். போட்டோஸ் வீடியோஸ்னு எல்லாம் எடுத்துட்டு அந்த இட்லி கூட மட்டன் குழம்பு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தீபாவளி ஃபீலே வந்தது. பாய்.